Welcome to seastaroffl. இன்னைக்கு ஒரு முக்கியமான இன்ஃபர்மேஷன் பற்றி தான் இந்த பதிவில் பார்க்க போகிறோம். கலைஞரின் கனவு இல்ல திட்டம். இந்த திட்டத்தினுடைய முக்கிய அம்சங்கள் என்னென்ன, இந்த திட்டத்திற்கு எவ்வளவு நிதியுதவி அளிக்கிறாங்க, திட்டத்திற்கு விண்ணப்பிக்க என்னென்ன தகுதிகள் வேணும், என்னென்ன ஆவணங்கள் வேணும், எப்படி இந்த திட்டத்திற்கு விண்ணப்பிப்பது, இதை பற்றின ஃபுல் இன்ஃபர்மேஷன் தான் இந்த பதிவில் பார்க்க போகிறோம். பதிவுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், இந்த பதிவை எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள், நம்மளுடைய சேனலை பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். வாங்க இப்போ பதிவுக்குள்ளே போகலாம். கலைஞரின் கனவு இல்ல திட்டம். திட்டத்தினுடைய நோக்கம் 2030க்குள் ஊரக பகுதிகளில் குடிசைகளை முழுமையாக நீக்கி பாதுகாப்பான காங்கிரீட் வீடுகளை வழங்குதல். அதாவது 2030க்குள்ள குடிசைகளே இல்லாத தமிழகத்தை உருவாக்கணும், அதுதான் இந்த திட்டத்தினுடைய நோக்கம். 2030க்குள்ள சுமார் 8 லட்சம் வீடுகளை வழங்குறதா இந்த திட்டத்தின் மூலமாக அறிவிச்சிருக்காங்க. 2025 2026க்கு 1 லட்சம் வீடுகள் கட்டி முடிக்க திட்டமிடப்பட்டுள்ளது. இந்த திட்டத்தின் மூலம் 360 சதுர அடி நிலம் அரசு மூலம் வழங்கப்படும். அது வீடு கட்டுறதுக்கு சொந்த நிலம் இல்லாதவங்களுக்கு அரசே 360 சதுர அடியில நிலம் வழங்கி அதற்கு வீடு கட்ட நிதியுதவியும் அளிக்கிறாங்க. இந்த திட்டத்தின் கீழ் எவ்வளவு நிதியுதவி அளிக்கிறாங்க அப்படின்னா, ஒரு வீட்டிற்கு 3.5 லட்சம் ரூபாய் நிதியுதவியா அளிக்கிறாங்க. அதாவது இந்த 3.5 லட்சம் ரூபாயை எப்படி வழங்குறாங்க அப்படின்னா, 120 கிலோ கம்பி மற்றும் 140 மூடை சிமெண்ட், இதற்காகும் செலவு 1 லட்சம் ரூபாய் அப்படின்னு சொல்லி கணக்கிடுறாங்க. மேலும் 100 நாட்கள் வேலை திட்டத்தின் கீழ் 28,000 ரூபாய் வழங்குறாங்க. கழிவறை திட்டத்தின் கீழ் 12,000 ரூபாய் வழங்குறாங்க. மீதமுள்ள தொகையை 4 தவணைகளாக வழங்குறாங்க. இப்படித்தான் இந்த நிதியுதவியை அளிக்கிறாங்க. இதுக்கு என்ன தகுதி வேணும் அப்படின்னா, சொந்த நிலம் உள்ள குடிசைவாசிகள் மற்றும் நிலம் அற்ற ஏழை குடும்பங்கள் தகுதியை அடிப்படையாக வச்சு தான் இந்த திட்டத்தின் கீழ் வீடு வழங்குறாங்க. கலைஞர் கனவு இல்ல திட்டத்தின் கீழ் யார் வீடு பெற முடியும் அப்படின்னா, கலைஞரின் கனவு இல்ல திட்டத்தின் கீழ் வீடு பெறுவதற்கான தகுதி அளவுகளை அரசாங்கம் கோடிட்டு காட்டியுள்ளது. தற்போது குடிசைகளில் வசிக்கும் குடும்பங்களுக்கு முன்னுரிமை வழங்கப்படும். மேலும் சமீபத்திய கலைஞர் வீட்டு வசதி திட்டம் மறு கணக்கெடுப்பில் தகுதியுடையவர்களாக கண்டறியப்படும் கலைஞர் வீட்டு வசதி திட்டத்தின் கீழ் கிராம பஞ்சாயத்துகளில் குறைந்த தகுதியுள்ள கணக்கெடுப்பு மற்றும் அனைவருக்கும் வீட்டு வசதி கணக்கெடுப்பு தரவுத்தளங்களின் பட்டியலிடப்பட்ட குடும்பங்களுக்கும் பரிசீலிக்கப்படும். அதாவது குடிசைகளில் வாழ்கிறவங்களுக்கும் ஏற்கனவே இந்த திட்டத்தின் கீழ் கணக்கெடுப்பு பட்டியலில் வீடு இல்லை அப்படின்னு சொல்லி பேர் இருக்கிறவங்களுக்கும் இந்த திட்டத்தின் கீழ் வீடு வழங்குவாங்க. இந்த திட்டத்திற்கு விண்ணப்பிக்கிறதுக்கு என்னென்ன ஆவணங்கள்லாம் தேவைப்படுது அப்படின்றத பார்க்கலாம். நிலம் தொடர்பான பத்திர நகல், அதாவது பத்திரம் கேட்குறாங்க. ரேஷன் கார்டு, பட்டா மற்றும் சிட்டா நகல், ஆதார் அட்டை, தொலைபேசி மற்றும் கைபேசி எண், பாஸ்போர்ட் அளவு புகைப்படம், வங்கி பாஸ்புக்கு, வருமான வரி சான்றிதழ், முழுமையான முகவரி விவரம். அதாவது இந்த கலைஞரின் கனவு இல்ல திட்டத்துக்கு விண்ணப்பிக்கிறதுக்கு இந்த ஆவணங்கள்லாம் தேவைப்படும். திட்டத்துக்கு எப்படி விண்ணப்பிக்கிறது அப்படின்றத பற்றி கொடுத்துருக்காங்க. ஆர்வமுள்ள விண்ணப்பதாரர்கள் தங்கள் உள்ளூர் பஞ்சாயத்து கவுன்சில் அலுவலகத்திற்கு சென்று அங்கே தான் நீங்கள் விண்ணப்பிக்கணும் அப்படின்ற மாதிரி கொடுத்துருக்காங்க. அலுவலகத்தில் அவர்கள் சம்பந்தப்பட்ட அதிகாரியை அணுகி தங்கள் வீட்டு தேவைகளை விளக்க வேண்டும். இந்த பஞ்சாயத்து கவுன்சில் அலுவலகத்திற்கு சென்று நீங்கள் குடிசை வீட்டில் இருக்கீங்களா, இல்லை வாடகை வீட்டில் இருக்கீங்களா, உங்களுக்கு வீடு இருக்கா இல்லையா அப்படின்ற விவரங்களை அங்கே சொல்லி அங்கே தான் நீங்கள் விண்ணப்பிக்கணும் அப்படின்ற மாதிரி கொடுத்துருக்காங்க. அதிகாரி ஒரு விண்ணப்ப படிவத்தை வழங்குவார். அது துல்லியமான விவரங்களுடன் நிரப்பப்பட்டு தேவையான அனைத்து ஆவணங்களுடனும் சமர்ப்பிக்க வேண்டும். அந்த ஆஃபீஸ்லேயே உங்களுக்கான ஃபார்ம் கொடுப்பாங்க. அந்த ஃபார்மை வாங்கி சரியான முறையில் வந்து பூர்த்தி பண்ணி நம்ம மேலே குறிப்பிட்ட ஆவணங்கள் எல்லாத்தையும் செராக்ஸோட அந்த படிவத்தை வச்சு அதே ஆஃபீஸில் நீங்கள் கொடுக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. இதுதான் கலைஞரின் கனவு இல்லத்திற்காக நமக்கு வந்திருக்கிற அறிவிப்பு. யார் யாரெல்லாம் இந்த வீடு கட்டுறதுக்கான எலிஜிபிளோட இருக்கீங்களோ அங்கே இந்த திட்டத்திற்கு வந்து தாராளமாக விண்ணப்பிக்கலாம். இது ஒரு நல்ல திட்டம் தான். 2025 2026ஆம் ஆண்டுக்கான கலைஞர் கனவு இல்லம் திட்டத்தின் கீழ் 1 லட்சம் வீடுகளை கட்டுவதற்கான தமிழக அரசின் 3500 கோடி ஒதுக்கீடு நிதி ஆதாரங்களில் இருந்து பெறப்படுகிறது. இது லட்சிய வீட்டு வசதி முயற்சிக்கு பரந்த அடிப்படையிலான நிதி கட்டமைப்பை உறுதி செய்கிறது. அதாவது இந்த திட்டத்திற்கு தமிழக அரசின் சார்பாக 3500 கோடி நிதி ஒதுக்கியிருக்காங்க. இந்த பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. இந்த பதிவில் ஏதாவது சந்தேகம் இருந்தால் கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. இந்த பதிவை பற்றி மேலும் ஏதாவது தகவல் தேவைப்பட்டாலும் கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. இந்த பதிவை எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்க. நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you for வாட்சிங் வீடியோ. Thank you friends.